இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயங்க. ஜாக்லின் ஃபேன்ஸாக இருந்தாலோ இல்லை சௌந்தர்யா ஃபேன்ஸாக இருந்தாலோ இல்லை கோவா கேங்கில் அந்த கேங்கை வந்து பிடிச்சவங்களா இருந்தாலோ இன்னைக்கான எபிசோட நீங்கள் பார்க்காதீங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா மிகுந்த மன உடைச்சலுக்கு உள்ளாயிடுவீங்க. ஏன்னா உங்க ரெண்டு தலைவிகள் இருக்காங்களா, தலைவிகளை போட்டு பொல பொல பொலன்னு பொழத்துட்டு இருக்காங்க. அதுவும் செகண்ட் ப்ரோமோ பார்க்கும்போது ப்ரோமோலேயே ஒரு மனுஷன் இந்த அளவுக்கு அடிச்சிருக்கானா, அப்போ எபிசோட்ல எந்த அளவுக்கு அடிச்சிருப்பான் அப்படின்ற மாதிரி தான் யோசிக்க தோணுது. விஜய் சேதுபதி பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வீக் மக்கள் எல்லாமே வச்சு செஞ்சிருந்தாங்க. இந்த மாதிரி நீங்கள் ஒழுங்கா கேள்வி கேட்க மாட்டீங்க, ஒரு கேள்வி வச்சு ஒன் ஹவர் எபிசோடு ஓட்டிடுறீங்க அப்படின்ற மாதிரிலாம் போட்டு பயங்கரமாக பொழந்திருந்தாங்க. ஸோ அவருக்கு ஆல்ரெடி அந்த காண்டு வேறு இருக்கும். இன்னொரு காண்டு வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ்க்கும் இவங்க மேலே கொஞ்சம் காண்டு இருக்கு. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நான் வந்து பேமெண்ட் கொடுக்குறேன், மாதம் வந்துச்சு ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சாயிரம் வந்து நான் சம்பளம் கொடுக்குறேன், இவ்வளோ சம்பளத்தை கொடுத்து பர்ஃபார்ம் பண்ணுங்கடா, நாங்கள் பர்ஃபார்ம் பண்ணாமல் என்னையும் ஏமாத்துறாங்க அப்படின்ற மாதிரி அவருக்கு ஒரு காண்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த காண்டியும் பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி கிட்ட சேர்த்து சொல்லியிருக்காருன்னு நினைக்கிறேன். ஏன் சார்பா நீங்கள் அடிக்கிறது அடிங்க, என் சார்பா இன்னும் ரெண்டு அடி சேர்த்து அடிங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறேன். போட்டு பொல பொல பொலன்னு பொழந்துட்டு இருக்காரு. ஆக்சுவலாக இதை பார்க்கும்போது ஒரு பக்கம் ஆனந்தமாக தாங்க இருக்கு. ஏன் தெரியுமா, ஆக்சுவலாக ஜாக்லின் மேலேயோ சௌந்தர்யா மேலேயோ இருக்க வன்மத்தில் பேசலங்க. உண்மையிலே அவங்க அந்த ஒரு வாரம் பண்ணியிருந்தாங்க பார்த்தீங்களா, அதை பார்க்கும்போது பயங்கர இரிட்டேட்டிங்காக இருந்தது. இந்த வா இந்த வீக்கில் வந்த டாஸ்க் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு நாள் நடந்தது. அது முதல் நாள் வந்து டெவிலா பண்ணும்போது கூட ஓகே அவங்களுக்கு டெவிலா பண்ண வரல அப்படின்னு சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏதோ அதை அக்செப்ட் பண்ண முடியல தான், இருந்தாலும் அதை கூட விட்டுடலாம்னு வச்சுக்கோங்களேன். நெக்ஸ்ட் ஏஞ்சலா பண்ணாங்க பாருங்க, அப்பயும் வந்து எனக்கு வந்து அப்பா மாதிரி பார்த்தேன், அங்கிள் மாதிரி பார்த்தேன், அண்ணன் மாதிரி பார்த்தான்னு ஒன்று பண்ணியிருந்தாங்க பாருங்க. அதை பார்க்கும்போது தான் வெறியாச்சு. ஆஹா ஜாக்லின், அப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அன்னை தெரேசாவாக மாறணும். அதாவது அன்னை தெரேசா கூட இல்லை, அவங்க பேர் வந்து ஏதோ வச்சிருந்தாங்க, தெரேசா ஜாக்லின் அப்படின்ற மாதிரி வச்சிருந்தாங்க. ட்விட்டரில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஹேஷ்டாக் தெரேசா ஜாக்லின் அப்படின்ற மாதிரி தான் போட்டு பயங்கரமாக ட்ரெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஜாக்லின் பண்ண பர்ஃபார்மன்ஸால ஒட்டுமொத்த மக்களும் கடுங்கோவத்தில் இருந்தாங்க. அந்த கோவத்தை எல்லாம் விஜய் சேதுபதி வந்து பார்த்துருப்பாருன்னு நினைக்கிறேன். அவங்க போட்ட பர்ஃபார்மன்ஸை பார்த்து. நான் தான் சொல்லியிருந்தேன், ஒருத்தவங்க நடிக்கலாம், தப்பு கிடையாது. ஆக்சுவல் ஜாக்லின் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்லவங்க மாதிரி நடிக்கலாம், இல்லை வந்து கருணை உள்ள இருக்கவங்க மாதிரி நடிக்கலாம், அதெல்லாம் நடிக்கிறது தப்பே கிடையாது. ஆனால் நடிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மற்றவங்களுக்கு தெரியக்கூடாது, நான் நடிக்கிறேன் அப்படின்ற மாதிரி தெரியக்கூடாது. ஜாக்லினோட பர்ஃபார்மன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. இல்லைனா இந்த அளவுக்கு மாட்டிருக்க மாட்டாங்க, பச்சை எப்படிலாம் மாட்டிருக்க மாட்டாங்க. இதில் இன்னொரு காமெடி என்ன தெரியுமா, ஜாக்லின் இந்த அளவுக்கு பர்ஃபார்ம் பண்ணாங்க, அது பர்ஃபார்மன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா சௌந்தர்யாவும் சேர்ந்துக்கணும்னு நினச்சாங்க பாருங்க, அங்கே தான் பெரிய தப்பு. சௌந்தர்யா என்ன நினைச்சாங்க, ஆஹா ஜாக்லின் பர்ஃபார்ம் பண்ணுறா, நம்ம இப்போ பர்ஃபார்ம் பண்ணலன்னு வச்சுக்கோங்க, அப்போ நம்ம மட்டும் கெட்டவங்களா தெரியும், ஜாக்லின் நல்லவங்களா தெரியும், நம்மளும் கூட சேர்ந்தோம்னா ரெண்டு பேரும் பயங்கர நல்லவங்களா தெரியும். வீக்கெண்ட் எபிசோடு வந்து நம்மளுக்கு ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கைத்தட்டு வருது எந்திரிச்சு நின்னாலே. ஸோ இந்த மாதிரி நம்ம நல்லவங்களா இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கைத்தட்டு வரும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க, எதிர்பார்த்திருப்பாங்க. ஆனால் இப்போ என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி போட்டு அவங்கள பொழக்கிறாருல, பொழக்கும் போது மொட்டு மொத்த பேரும் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு கைத்தட்டு தட்டுறானுங்க. எனக்கு தெரிஞ்ச செட் ஆடியன்ஸுக்கு வந்து ஏதாவது எப்படி சொல்றது, ஒரு ஜெனியூனான ஆடியன்ஸ் இந்த வாட்டி உள்ள விட்டுருக்கானுங்களா, இல்லை உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா அவங்களுக்குமே செட் ஆடியன்ஸாக வருவாங்களா, அவங்களுக்கே உண்மையிலேயே இவங்க மேலே வெறுப்பு வந்துருச்சா என்னன்னு தெரியல. ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இவர் பொழக்க சொல்லி எல்லாம் பயங்கரமாக கைத்தட்டுறாங்க. ஆக்சுவலாக விஜய் சேதுபதி கேட்குற கேள்வி என்ன தெரியுமா, இந்த ரெண்டு பேர் வந்து டாஸ்கே விளையாடல அப்படின்ற மாதிரி கேட்கறாரு. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் மஞ்சரி ஆல்ரெடி மஞ்சரி சொல்லவே வேணாம், மஞ்சரி எந்திரிச்சு சொல்லிட்டாங்க, ஆமா சரி இவங்க ரெண்டு பேரும் விளையாடல. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தர்ஷிகாவும் சொல்றாங்க, ஆனந்தியும் சொல்றாங்க. அவங்க அவங்க பங்குக்கு அவங்க அதாவது நம்ம வெளியில பார்க்குற நம்மளுக்கே பார்த்தீங்கன்னா ஜாக்லினும் சௌந்தர்யாவும் பண்ணும்போது அந்த பர்ஃபார்மன்ஸ் பார்க்கும்போது காண்டாச்சுல, அப்போ உள்ள இருந்து பார்க்கும்போது எவ்வளோ காண்டா இருக்கும். முத்துக்குமரன் கூட நேற்று உட்காந்து அந்த நைட்டில் பேசும்போது சொல்லியிருந்தான், இந்த மாதிரி ஜாக்லின் பண்றது வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாங்க, ஏன்னா அது பக்கா ஃபேக்காக இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தான். ஸோ அப்படின்ற மாதிரி உள்ள இருக்கவங்களுக்கும் அது ஃபீல் ஆயிருக்கும்ல, அந்த ஃபீலிங்ஸை பார்த்தீங்கன்னா மொத்த பேர் வெளியே கக்குறாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். ஜாக்லின் பண்றது ஜாக்லினும் சரி சௌந்தர்யாவும் சரி ஒண்ணுமே பண்ணல, சும்மா தான் உட்காந்துட்டு இருந்தாங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவோம்.
விஜய் சேதுபதி கேட்குறாரு. அதுவும் மஞ்சரி சொல்றாங்க, இந்த மாதிரி வந்து அவங்க ஏதாவது பண்ணுவாங்க, நானும் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்ற மாதிரி. இவரு அதான் சொல்றாரு, நானும் அந்த மாதிரி தான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன் அப்படின்ற மாதிரி. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா தலையை வந்து போட்டு தாக்கு தாக்கு தாக்குறாரு. ஒரு பக்கம் கொஞ்சம் பாவமாக தான் இருக்குது. என்ன இருந்தாலும் ஜாக்லின், சௌந்தர்யா, ஸோ இவங்க வந்து இவ்வளோ நல்லவங்களை போட்டு அடிக்கிறாரு அப்படின்ற மாதிரி கொஞ்சம் பாவமாக தான் இருக்குது. ஆனால் உண்மை என்ன தெரியுமா, போட்டு பொழக்கணும். எவ்வளோ ஃபீல், எவ்வளோ வந்து ஒரு மாதிரி பில்டப் கொடுத்தீங்க, பயங்கர ஃபீலிங்க. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரஞ்சித்துக்கிட்ட வந்து ஜாக்லின் ஒரு மாதிரி ஃபீலிங்ஸ் ஒன்று ஷேர் பண்ணாங்க பாருங்க. அதெல்லாம் பார்க்கும்போது ஏமா இப்படி பண்ணுற, நீ டாஸ்க் விளையாட தானே வந்திருக்க, ரஞ்சித்தும் ஒரு கண்டஸ்டன்ஸ் தானே, அவர் வந்து ஒரு பர்ஃபார்ம் பண்ணிட்டாராம், அவர் வந்து இவங்களை வெறுப்பேற்றிட்டாராம், அதை அவங்களால அக்செப்ட் பண்ண முடியல. அப்பான்ற ஒரு இடத்துல வச்சு பார்த்தீங்கன்னா அவரை போட்டு அடிச்சாங்க. அந்த மனுஷன் பார்த்தீங்கன்னா பேட்ச்லாம் புடிங்கி போட்டு போனார்ல. அதுக்கான மெயினான காரணம் வந்து பார்த்தீங்கன்னா சென்டிமெண்ட் அட்டாக் பண்ணுறது. ஜாக்லின் வந்து நான் ஆல்ரெடி சொல்லிட்டு இருக்கேன், ரொம்ப நாளாக பார்த்தீங்கன்னா அதை தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு ஃப்ரெண்டு மாதிரி ஒருத்தவங்களை வந்து கூட வச்சுட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, பேசி பேசி ஃப்ரெண்டாக கூட வச்சுட்டாங்கன்னா அவங்களால ஜாக்லினை வந்து திருப்பி அடிக்க முடியாது. திருப்பி சில பேர் இன்கேஸ் அடிச்சிட்டாங்கன்னா ஜாக்லின் என்ன பண்ணுவாங்க, அவங்களை கழட்டி விட்டுருவாங்க, இல்லை சென்டிமெண்ட் அட்டாக் பண்ணுவாங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா ஜாக்லின் வந்து தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இந்த வீக்கில் வந்து அப்பட்டமாக மாட்டினது எதனாலன்னு பார்த்தீங்கன்னா இந்த டாஸ்கால தான். எல்லா வாரமும் இதை தான் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த வீக்கில் மாட்டுறதுக்கு மெயினான காரணம் வந்து டெவிலா இருக்கும் போது நீங்கள் வந்து கொடுமைப்படுத்தணும் அப்படின்ற மாதிரி தான் வச்சாங்க. ஸோ கொடுமைப்படுத்தும் போது அங்கே வந்து நீங்கள் பாவம் பார்த்தீங்கன்னா அப்போ நீங்கள் என்னவா பர்ஃபார்ம் பண்ணுறீங்க, ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னும் போது எல்லாருக்குமே அது ஒரு இப்படி பார்க்கும்போது தெரியல கிளீனா. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த டாஸ்க்கில் வந்து ஜாக்லின் துண்டா மாட்டிக்கிட்டாங்க. இதுக்கு முன்னாடி அந்த டாஸ்க்லையும் இதே மாதிரி தான் பண்ணிட்டு இருந்தாங்க. ஏன்னா அந்த டாஸ்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபீலிங்ஸை வச்சு அந்த டாஸ்க் இல்லை, அதாவது நீ வந்து டெவிலா இருக்கணும், ஏஞ்சலா இருக்கணும் அப்படின்ற மாதிரி டாஸ்க் இல்லை. ஸோ அதனால ஜாக்லின் வந்து தப்பிச்சுக்கிட்டே இருந்தாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டான டாஸ்க்கு, கரெக்டான டாஸ்க்கு கரெக்டான சமயத்தில் வரவும் கோவா கேங் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எக்ஸ்போஸ் ஆயிடுச்சு. இன்னொன்று அந்த கேங்கை வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா கோவா கேங் இல்லை, இது வந்து பார்த்தீங்கன்னா full and full bully gang தான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதனால தான் விஜய் சேதுபதி என்னமோ அந்த கேங்கே வச்சு செய்யற மாதிரி தான் இருக்கு. ஒரு கேங் ஒன்று ஃபார்ம் பண்ணிக்கிறீங்க, அந்த கேங்குக்குள்ள பார்த்தீங்கன்னா அப்பா அண்ணன் தம்பி அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் வச்சுக்கிறீங்க அப்படின்ற மாதிரி கேட்கறாருல. உண்மையிலேயே என் மனசுக்குள்ள இருந்த கேள்வியை வந்து அப்படியே கேட்ட மாதிரி இருக்குங்க. என் மனசு இல்லை, ஆக்சுவலாக தமிழ்நாட்டில் இருக்க பிக் பாஸ் பார்க்குற எல்லாரோட மனசுல இருந்த கேள்வி அதுவாக தான் இருக்கும். இந்த மாதிரி அதுவும் ரயனுக்கு வந்து எனக்கு எனக்கு வந்து விஜய் சேதுபதி கிட்ட ஒரே ரெக்வஸ்ட்டுங்க. ஆக்சுவலாக அந்த ஜாக்லின் அடிக்கிறீங்க, சௌந்தர்யா அடிக்கிறீங்க, அதெல்லாம் ஓகே தான் வச்சுக்கோங்களேன். கூடவே சேர்த்து அந்த ரயன் ரயன் ஒருத்தனுக்கால அவனையும் கொஞ்சம் போட்டு பொழந்தீங்கன்னா கொஞ்சம் பெட்டரா இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஏன்னா அவன் தான் பார்த்தீங்கன்னா பில்லரா இருக்கான் பில்லரா இருக்கான். எதனால இதை சொல்றேன்னு பார்த்தீங்கன்னா கோவா கேங் வந்து செதறி இருக்கும். நேற்று முந்தா நேத்தே பார்த்தீங்கன்னா செதறி இருக்கும். அதை செதற விடாம ஒருத்தன் வந்து பிடிச்சிட்டு இருக்கான், சிமெண்ட்டை போட்டு ஒட்ட வச்சுட்டு இருக்கான் அப்படின்னா என்னை பொறுத்த வரைக்கும் அது ரயன் மட்டும் தான். ஸோ விஜய் சேதுபதி கிட்ட ஒரே ஒரு ரெக்வஸ்ட் என்ன, அந்த ரயனையும் போட்டு பொழந்து விட்டு அவன் அந்த கோவா கேங்லேருந்து வெளியே எடுத்தா கொஞ்சம் பெட்டரா இருக்கும்னு தோணுது. ஆனால் அவன் வெளியே வருவானா, எவ்வளோ அடிச்சாலும் வெளியே வருவானான்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டம் தான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமா அட்டாச் ஆயிட்டான். அவனுக்கு வந்து பிக் பாஸுக்கு எதுக்கு வந்தோம், நம்ம ஒரு இண்டிவிஜுவல் பிளேயராக தானே வந்தோம், கப்படிக்கணும்னு தானே வந்தோம் அப்படின்ற அந்த தாட் இருக்குல்ல, அதெல்லாம் ஃபுல்லாக மறந்துட்டான். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பிக் பாஸுக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா இந்த ஒரு இன்டென்ஷனில் தான் வருவாங்க. ஆனால் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ஃபீலிங்கில் வந்து மறந்துடுவாங்க. இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஷிப்னு ஒரு ஃபீலிங் வந்துருச்சு. அதே இது வந்து பார்த்தீங்கன்னா தர்ஷிகாக்கு வந்து லவ்ன்ற ஒரு ஃபீலிங் வந்துருச்சு. அதனால தான் பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் தர்ஷிகா இருந்தவங்க டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா கிரிஞ்சி கண்டென்ட் வந்து இப்போ கொடுத்துட்டு இருக்காங்க. அதனால தான் ஒட்டுமொத்த மக்களும் தர்ஷிகாவும் போட்டு பொழக்கிறாங்க. இன்னொரு மேட்டர் என்னன்னா தர்ஷிகா வந்து இந்த வாரம் எவிக்ட் ஆகிறாங்க அப்படின்ற மாதிரி நியூஸ் வந்தது இல்லை. அது வந்து பார்த்தீங்கன்னா எப்படி சொல்றது, ஒரு ஜென்யூனான ஒரு இது இல்லை அப்படின்ற மாதிரி தான் நியூஸ் வந்துட்டு இருக்கு. ஏன்னா தர்ஷிகா தர்ஷிகா எவிக்ட் ஆக வாய்ப்பு இல்லை, ஆனந்தி தான் எவிக்ட் ஆக போறாங்க அப்படின்ற மாதிரி தான் நியூஸ் வந்துட்டு இருக்கு. இன்னும் கன்ஃபார்ம் ஆகல. கன்ஃபார்ம்டா ஏதாவது நியூஸ் வந்தா நான் வந்து பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டி போஸ்ட்டில் போடுறேன், இல்லைன்னா அதுக்கு ஒரு வீடியோவாக போடுறேன். என்ன பொறுத்த வரைக்கும் இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த யார் எவிக்ட் ஆகிறாங்க அப்படின்ற விஷயம் வந்து கன்ஃபார்ம் ஆகல. அதே மாதிரி சாட்டர்டேல பார்த்தீங்கன்னா யாரையும் எவிக்ட் பண்ணல. இன்கேஸ் டபுள் எவிக்ஷனாக இருந்தாலுமே கண்டிப்பாக சண்டேல தான் பண்ண போறாங்க. சாட்டர்டேல எதுவுமே இல்லை அப்படின்ற மாதிரி தான் இப்போ வரைக்கும் கன்ஃபார்ம் ஆயிருக்கு. ஆனால் ஒன்று மட்டும் உண்மைங்க, இந்த செகண்ட் ப்ரோமோவும் ஃபர்ஸ்ட் ப்ரோமோவும் சரி ரெண்டுத்தையும் வச்சு பார்க்கும்போது ஒன்று மட்டும் தெரியுது, விஜய் சேதுபதி இந்த சாட்டர்டே எபிசோட வெளுத்து வாங்க போறாரு. அதாவது இந்த எப்படி சொல்றது, இந்த சீசன் வந்து ஸ்டார்ட் பண்ணும்போது விஜய் சேதுபதி பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி பயங்கரமாக கொண்டு போயிருப்பார் ஷோவை. அதாவது ஒவ்வொரு கேள்வியும் நறுக்கு நறுக்குன்னு கேட்பாரு. டப்பா அருண்லாம் வச்சு பார்த்தீங்கன்னா வெளுத்து விட்டுருப்பாரு. அப்போ அந்த டப்பாவை நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்ற மாதிரிலாம் மொக்க பண்ணது காரணம் என்னன்னா, நான் வந்து இப்படி தான், நான் வந்து ரொம்ப அக்ரெசிவான ஒரு எப்படி சொல்றது ஹோஸ்ட் தான் அப்படின்ற மாதிரி காமிக்கணும்னு நினைச்சாரு. ஆனால் காலப்போக்கில் பார்த்தீங்கன்னா எப்படி சொல்றது, அவரோட அந்த வீரியம் வந்து குறையும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி வீரியம் குறைஞ்சிக்கிட்டே வந்திருந்தது. இப்போ போன வாரம் பார்த்தீங்கன்னா மக்கள் எல்லாம் போட்டு விஜய் சேதுபதி வெளுத்து விட்டதுல பார்த்தீங்கன்னா அவருக்கு பயம் வந்துருச்சா இல்லை பயம் வந்துருக்கும், ஆப்வியஸாக பயம் வந்திருக்கும். ஏன்னா ஒட்டுமொத்த பேர் எதிர்த்துட்டாங்களே, இந்த மாதிரி வந்து நம்மளை இவ்வளோ பேர் வந்து வன்மத்தை கொட்டுறாங்களே, அதுவும் நிறைய பேர் ட்விட்டரில் ஷேர் பண்ணும்போது, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி செலிபிரிட்டி எல்லாம் ஷேர் பண்ணும்போது கண்டிப்பாக அவங்க டீம் வந்து பார்த்துருப்பாங்க. இந்த மாதிரி சார் உங்களை போட்டு இந்த அடி அடிக்கிறாங்க, தயவு செஞ்சு நெக்ஸ்ட் வீக்கில் போயிட்டு கொஞ்சம் நல்லா பர்ஃபார்ம் பண்ணிடுங்க, இல்லைன்னா அடுத்து வர படம் எதுவும் ஓடாது, கண்டிப்பாக ரிஃப்ளெக்ட் ஆகுங்க. ஏன்னா விஜய் சேதுபதி மேலே அவ்வளோ கோவம் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. அவர் ஒரு ஆக்டர், ஆக்சுவலாக அவருக்கு வந்து படம் ஒவ்வொரு எப்படி சொல்ல ஒவ்வொரு இயருக்கும் பார்த்தீங்கன்னா ஒன்று இல்லை ரெண்டு படத்தை ரிலீஸ் பண்ணுற ஆள். இந்த மாதிரி இந்த அளவுக்கு நெகட்டிவிட்டியை கிரியேட் பண்ணிக்கிட்டே இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு வந்து ஒரு பயம் வரும், கண்டிப்பாக ரிஃப்ளெக்ட் ஆகும் அப்படின்ற ஒரு விஷயம். அதனாலேயே நம்ம இந்த வாரம் வச்சு செய்யணும்னு வந்திருக்காரு. அவருக்கு அவங்களோட அவரோட நேரமா இல்லை ஜாக்லின் இல்லை சௌந்தர்யாவோட நேரமா என்னன்னு தெரியல. போன வாரம் மாட்டி இருந்தா கூட இந்த அளவுக்கு செஞ்சிருக்க மாட்டார். ஏன்னா போன வாரம் பார்த்தீங்கன்னா நிறைய கண்டென்ட் இருந்தாலுமே அவங்க வந்து பெருசாக கேட்கல, பொலைட்டாக அந்த கேள்வியை கேட்டு சுற்றி சுற்றி விட்டுட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஓடி போயிட்டாரு. ஆனால் இந்த வாரம் அவர் வர மோடே எப்படி டெவில் மோடில் தான் அவரே வராரு. ஏன்னா என்ன அடிச்சிட்டானுங்க, நான் உங்களை அடிச்சே ஆகணும் அப்படின்ற மோடில் வராரு. அந்த மோடில் வரும்போது கோவா கேங்கும் சரி, இந்த ஜாக்லின் அதுக்கப்புறம் சௌந்தர்யா இவங்க ரெண்டு பேரும் கண்ணில் மாட்டினா என்ன பண்ணுவார், வச்சு வெளுத்து விடுவார்ல. எனக்கு தெரிஞ்சு அதை தான் இன்னைக்கு செய்யறாருன்னு நினைக்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு சிம்பிள் விஷயங்க, விஜய் சேதுபதி அடிக்கிறாரு அப்படின்றது ஓகே, நல்ல விஷயம் தான். இந்த மாதிரி கோவா கேங் அடிக்கிறாரு. இதே மாதிரி இன்னொரு கேங் உள்ள ஒன்று இருக்குல்ல, அதாவது இந்த தர்ஷிகா விஷால் இவனுங்க ஒரு கேங், அது பேர் என்னது, திருட்டு கேங்கா, திருட்டு பிரியாணி கேங், இது ஏதோ ஒன்று பிரியாணி கேங் இல்லை திருட்டு கேங்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த கேங் ஒன்று இருக்குல்ல, இந்த கேங்கையும் கொஞ்சம் வச்சு செஞ்சால் நல்லா இருக்குங்க. ஏன்னா இவங்க வந்து பார்த்தீங்கன்னா கோவா கேங் கோவா கேங்னு சொல்லிட்டு பத்து இடத்துல பேசிக்கிறானுங்க, வச்சுக்கிறானுங்க. அந்த கேங் வந்து பார்த்தீங்கன்னா பேசவே மாட்டுது. ஆனால் கேங்காக தான் அவனுக்கு செயல்படுறானுங்க. ஒரு ஒஸ்ட் பர்ஃபார்மரில் வரட்ட வர்றதா இருக்கட்டும், அவங்களுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஓட்டிங் அதெல்லாம் போட மாட்டானுங்க. அதே இது இந்த விதத்தில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து கோவா கேங் கூட ஒரு இடத்துல பெட்டராக இருக்கும். ஏன்னா டாஸ்க்கை தான் அவனுங்க சொதப்புவானுங்களே தவிர இந்த ஒஸ்ட் பர்ஃபார்மர் பெஸ்ட் பர்ஃபார்மர்லாம் வர சொல்ல பார்த்தீங்கன்னா ஜென்யூனா ஓகே இவங்க ஒஸ்ட்டாக பண்ணியிருந்தாங்கன்னா அவங்க கேங்குள்ளே போட்டுப்பானுங்க. ஆனால் இந்த தர்ஷிகா விஷால் கேங் இருக்குல்ல, இந்த கேங் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ள போட்டுக்கவே மாட்டானுங்க. வெளியில இருக்கவனுங்க தான் போட்டு அடிப்பானுங்க, அப்படிலாம் அடுத்த கேங்கில் இருக்கவனுங்க தான் அடிப்பானுங்க. ஸோ அதனால தான் சொல்கிறேன், கோவா கேங் எந்த அளவுக்கு ஒஸ்ட்டோ அதே மாதிரி அதுக்கு ஈக்குவலாக இல்லை, அதை விட கொஞ்சம் ஒரு படி மேலே தான் வச்சுக்கோங்களேன். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா விஷால் கேங்கும் ஒஸ்ட்டாக தான் இருக்குது. எப்படி சொல்றது, பின்னாடி இருந்து இருக்கிற இடம் தெரியாமல் இருக்கணும்னு சொல்லுவாங்களே, நீங்கள் யோசிச்சு பாருங்க. இவனுங்க ஒரு கேங் தான், அதிக மெம்பர் கூட ஒரு கேங் தான், ஆனால் இருக்கிற இடம் தெரியாமல் இருந்துகிட்டே இருக்கானுங்க. ஏன்னா விஷாலோட மைண்ட் செட் எப்படி, நம்ம ஒரு பாயிண்ட்டை போடணும், ஆனால் நம்ம பேசக்கூடாது, நம்ம வந்து யாரையாவது வச்சு பேசிட்டு அவங்கள வச்சு மூவ் பண்ணி விட்டணும். இப்படி தான் பார்த்தீங்கன்னா அந்த கேங் வந்து செயல்பட்டு இருக்கு. ஸோ அதனால தான் விஜய் சேதுபதிட்டு ஒரு ரெக்வஸ்ட்டாக வைக்கிறது, கோவா கேங்க அடிங்க பிரச்சனை இல்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த கேங்கையும் போட்டு போ ரெண்டு அடி எக்ஸ்ட்ரா ரெண்டு அடி அடிச்சுட்டு போனால் கொஞ்சம் பெட்டராக இருக்கும், கொஞ்சம் எப்படி சொல்ல ரிலாக்ஸாக இருக்கும் அப்படின்ற மாதிரி தோணுது. உங்களோட கருத்தை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இது மட்டும் இல்லாமல் இன்னொரு மேட்டர் இருக்குங்க, கோவா கேங் வந்து இந்த மாதிரி டாஸ்க்கை சொதப்புறாங்க அப்படின்ற விஷயத்துக்கு மட்டும் அடிச்சா பத்தாது அப்படின்ற மாதிரி தான் தோணுது.
ஏன்னு பார்த்தீங்கன்னா இன்னொன்று விஷயமும் பண்ணுறாங்க, புள்ளி பண்ணுறது. ஸோ அதனால தான் அவங்க கேங் பேரே பார்த்தீங்கன்னா புள்ளி கேங்னு மாறிச்சு. ஸோ புள்ளி பண்ணுறதுக்கும் விஜய் சேதுபதி கேட்கணும் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு என்னமோ தோணுது. எத்தனை பேர் இதை வந்து ஒத்துக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. ஆனால் என்ன பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா புள்ளி பண்ணுறது கொஞ்சம் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. ஜாக்லினும் சரி ரயனும் சரி, இப்போ சௌந்தர்யா வந்து புள்ளி பண்ணும்போது ஒருத்தவங்க வந்து மார்க் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா சப்போர்ட் பண்ணுறாங்க. இதை வந்து விஜய் சேதுபதி பார்த்தீங்கன்னா இனிஷியலாக ஃபஸ்ட் வீக் செகண்ட் வீக்ல இந்த மாதிரி புள்ளி பண்ணுறது மார்க் பண்ணுறது இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு எப்படி சொல்றது ஒவ்வொரு விஷயத்தையும் கேள்வி கேட்டார். ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கேள்வியே கேட்கல. அதனால தான் இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு. ஸோ இந்த வாரம் பார்த்தீங்கன்னா அந்த புள்ளி கேங்கை இந்த ரீசனுக்காக வந்து சௌந்தர்யா புள்ளி பண்ணுறாங்கன்னா அது அவங்க மேலே இருக்க பெரிய தப்புன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் அதுக்கு ஈக்குவலாக பார்த்தீங்கன்னா ஜாக்லினும் சரி ரயனும் சரி ஒவ்வொரு இடத்துலையும் சிரிச்சு சப்போர்ட் பண்ணி கை தட்டுறது அவங்க கூட பார்த்தீங்கன்னா, அதாவது ஜாக்லினுக்கு ஒரு இஷ்யூ வர சொல்ல இப்போ சௌந்தர்யா வந்து புள்ளி பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ ஜாக்லின் அது பிரச்சனையாவே தெரியாது. இதே நார்மலாக சௌந்தர்யா வந்து புள்ளி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அப்போ வந்து ஜாக்லின் வந்து ஏய் இப்படிலாம் பண்ணாத ஏதாவது தப்பா தெரிய போகுது அப்படின்ற மாதிரி பேசுகிற ஜாக்லின் அவங்களுக்கு ஒரு இஷ்யூ வரும்போது சௌந்தர்யா புள்ளி பண்ணால் மட்டும் அது பிரச்சனையாவே தெரியல. ஏன்னா அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி வராங்களே. ஸோ அப்போ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஓகே நீ என்ன வேணா பண்ணிக்கோ, எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணி வரல அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி வரும்போது சௌந்தர்யா என்ன பேசினாலும் உங்களுக்கு தெரியாது. நார்மலாக சௌந்தர்யா பேசும்போது தான் அதில் இருக்க பிரச்சனையே தெரியும். அதான் சொல்லுவாங்களே, சா ஜாக்லினை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு ஒரு தேவைன்னா எல்லாமே கரெக்ட், அவங்களுக்கு ஒரு தேவை இல்லைன்னா எதுவுமே கரெக்ட் இல்லை அப்படின்ற ஒரு கேரக்டர் தான். ஸோ அதனால தான் சொல்கிறேன் இந்த புள்ளி பண்ணுற விஷயத்தை விஜய் சேதுபதி கொஞ்சம் கேட்டால் பெட்டராக இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு என்னமோ தோணுது. உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஜாக்லின் ஃபேன்ஸ், சௌந்தர்யா ஃபேன்ஸ், அதே மாதிரி புள்ளி கேங் ஃபேன்ஸ், உங்களுக்கு அவங்கெல்லாம் பிடிக்கும்னா தயவு செஞ்சு இன்னைக்கான எபிசோட வந்து பார்க்காம இருங்க, கொஞ்சம் பெட்டராக இருக்கும் அப்படின்னு மாதிரி சொல்லிக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம். Bye bye.